ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வீடியோவில் வந்து தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கேன். இப்போ இந்த விஷயத்தை அந்த அக்கா சொல்கிறதாவே நினச்சிக்கோங்க. இப்போ இந்த விஷயத்தை கமெண்ட்ல நீங்கள் கேட்டதுக்கும் ரிப்ளை பண்ணியாச்சு, தனியாக ஒரு கமெண்ட் போட்டு அதை பின் பண்ணியும் வச்சாச்சு, போஸ்ட்டும் போட்டாச்சு. ஆனாலும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் இப்போ வீடியோக்கு நடுவில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். வீடியோவோட லென்த் குறைஞ்சிக்கிட்டே போகுது, வீடியோ டைமுக்கும் வரமாட்டேங்குது, அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு நான் கமெண்ட்லேயும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். ஆனாலும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறனால தான் இப்போ வீடியோக்கு நடுவில் வந்து சொல்ல வேண்டியதாக போச்சு. இந்த வீடியோ மேக் பண்ணுற ஆப்பை அப்டேட் பண்ணுறேன் அப்டேட் பண்ணுறேன்ட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இது இன்னைக்கு நேரத்து நடக்கல, கடந்த ஒரு மாசமாவே இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ஒன்று தொட்டா அது ஒன்று டெலிட் ஆகுது, இங்கிட்டு நகட்டுனா அங்கிட்டு இழுக்குது. இதே மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. இதில் எக்ஸ்போர்ட் ஆக மாட்டேங்குது. திடீர்னு நம்ம வீடியோ மேக் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வரதுக்குள்ள வீடியோ டெலிட் ஆயிருது. இந்த பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதைங்கிறது இதுதான். யாராவது ஒருத்தவங்க tweencraft ஆப்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அதை சரி பண்றேன்னு சொல்லிட்டு வேற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுறாங்க. இதே தான் ஒரு மாசமா நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். ஆனா அதை மேக் பண்றதுக்கு எங்களுக்கு 5 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஆகும், அந்த எக்ஸ்போர்ட் டைம் எல்லாத்தையும் சேர்த்து. அப்போ எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எடுத்து வச்ச வீடியோ டெலிட் ஆனதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த ஆப் பிரச்சனை சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன வீடியோ டைமிங்கும் லென்த்தோ கம்மியாக இருந்தாலோ இல்லை வீடியோ டைமுக்கு வராமல் இருந்தாலோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாலோ இல்லை கமெண்ட்டை பின் பண்ணாலோ இல்லை போஸ்ட் போட்டாலோ அதை நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. பார்க்காம திரும்ப திரும்ப இப்படியே தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்க கேட்க எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா எப்படி நம்ம அவங்கள கேட்க வைக்கிறோமே அப்படின்னு. அது கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னங்க, அந்த ஆப் சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ எப்பவும் போல் லென்த்தாக வரும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் வீடியோ எவ்வளோ லென்த்தாக போட்டிருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். 30 மினிட்ஸ், 35 மினிட்ஸ், ஏன் 45 மினிட்ஸ் வரைக்கும் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்படி வீடியோ போட்டவங்க இப்போ ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ்க்கு லெஸ்ஸாக போடுறோம் அப்படின்னா அப்போ ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிடணும். சரியா? இந்த ஆப் அப்டேட் பண்ணுறாங்கிற பேரில் ஒன்று பண்ணுவாங்க. நம்மளும் சரின்னு பழகி அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். உடனே மறுபடியும் இன்னொரு அப்டேட் புதுசாக விட்டுருவாங்க. சரின்ட்டு அதையும் கற்றுக்கிட்டு அதையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்போம். மறுபடியும் ஒரு அப்டேட் விட்டுருவாங்க. இப்படியே தான் ஒரு மாசமாக போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் பழகி பழகி மாற்றிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் ரொம்ப சோதிக்கிறாங்க, கஷ்டமாக தான் இருக்குது. அதை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்கிறதுக்காக தான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். சரியாங்க? அதே மாதிரி ஒரு நாளைக்கு வீடியோ வரலைன்னா கண்டிப்பாக அன்றைக்கி காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு அந்த ஷார்ட்ஸில் நான் கமெண்ட் பின் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வீடியோ வராது, வராததுக்கு காரணம் எல்லாம் சொல்லியிருப்பேன். அதை கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக தான் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் ஷார்ட்ஸ் போடுறேன். இல்லாட்டி இருக்கிற வேலையில் அந்த ஷார்ட்ஸ் போடணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களுக்காக தான் நான் ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து பண்ணுறேன். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நானும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் எந்நேரமும் தறி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் இல்லை, நம்ம ஏரியா ஃபுல்லாகவே தறி சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த சவுண்டெல்லாம் நின்னதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ மேக் பண்ண முடியும். அதெல்லாம் எப்போ நிற்கும்? நைட்டு தான் நிற்கும். அப்போ நான் நைட்டு தான் விடிய விடிய உட்காந்து தான் எப்போவுமே வீடியோ மேக் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் தூங்குற நேரத்தில் தான் நான் வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். அப்போது எவ்வளோ ஹை ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோ ஹை பெயின் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனால தான் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கண்ணு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸை போட்டு அன்றைக்கி வீடியோ வராதுன்னு சொல்லி கமெண்ட்டை பின் பண்ணியிருப்பேன்.
நான் இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியும் புரிஞ்சுக்கிடாம கமெண்ட்ல கேட்டீங்கன்னா அதுக்கும் ரிப்ளை பண்ண தான் செய்வேன். சரியாங்க? சரி, நீங்கள் வீடியோவை பாருங்க, நான் போயிட்டு வரேன். ஆப் சரியானதுக்கப்புறம் வீடியோ எப்பவும் போல லென்த்தாக வரும். சரியா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரி, போய் வீடியோ பாருங்க. டாடா.
காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
இடியட், இந்த ஆள் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டினாலும் ஒண்ணுதான். வீட்டை விட்டு வெளியே போகாதன்னு சொன்னாலும் சொன்னாங்க, இங்க உட்காந்துக்கிட்டே வாட்ச்மேன் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு.
முத்து பேபி, முத்து பேபி, நீங்க எதுக்கு இந்நேரத்துல இங்க வந்திருக்கீங்க?
வெண்ணிலா, உன்னை பாக்குறதுக்கு காலையில இருந்து நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் வெண்ணிலா.
என்ன எதுக்குங்க நீங்க பார்க்கணும்? அன்னைக்கே முத்து உங்களை அடிச்சாரே, பத்தலையா? முதல்ல வெளியே போங்க. இப்படி ராத்திரி நேரத்துல வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. எனக்கு நாளை கழிச்சு கல்யாணம்.
அத பத்தி தான் வெண்ணிலா பேச வந்திருக்கேன். இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திரு.
விளக்கமாறு பிஞ்சிரும். அன்னைக்கே சொன்னேன், அதை செஞ்சு காட்டிடுவேன்.
வெண்ணிலா, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கிடவே மாட்டியா வெண்ணிலா?
இங்க பாருங்க, முதல்ல வெளியே போங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இல்லைன்னா மரியாதை கெட்டு போகும். மாமா, மாமா,
வெண்ணிலா,
மேல கைய வச்சீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வெண்ணிலா, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கிடவே மாட்டியா? முத்துவ கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ ரொம்ப கஷ்டப்படுவ வெண்ணிலா. அவனை வேண்டான்னு சொல்லிரு, என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ.
உங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கிறுக்கு எனக்கு பிடிக்கல, உனக்கு தான் பிடிச்சிருக்கு அந்த முத்து மேல.
ஆமா, இப்ப நான் இல்லைன்னு சொல்லலையே. எனக்கு முத்து மேல கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு. எனக்கு முத்து தான் வேணும். அவரை தான் எனக்கு பிடிக்கும். அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். நீங்க முதல்ல வெளியே போங்க. இந்த நேரத்துல நீங்க இப்படி வந்து நின்னுட்டு இருக்கிறது மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. அன்னைக்கு என் பேரை உங்க வாயால சொன்னதுக்கே உங்க வாயை உடைச்சாரு அவரு. இப்ப மட்டும் நீங்க இந்த நேரத்துல இங்க வந்திருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். வெளியே போங்க முதல்ல. மாமா, மாமா, எங்க மாமாவை எழுப்பி விட்டு வரேன்.
வெண்ணிலா,
கையை எடுங்க.
வெண்ணிலா, எனக்கு நீ வேணும் வெண்ணிலா. நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் வெண்ணிலா. நீ இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ வெண்ணிலா.
உங்களுக்கு வாயால சொன்னா பத்தாது.
ஏய் வெண்ணிலா, விளக்க மாத்த கொண்டு அடிக்கிற?
இத நான் அன்னைக்கே செஞ்சிருந்திருக்கணும். செஞ்சிருந்தா இப்படி வந்திருப்பீங்களா? போங்க வெளியே. நான் இவ்வளவு நேரமும் மரியாதையா தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே நீங்க வெளியே போகலைன்னா மரியாதை கிடைக்காது. போங்க வெளியே.
போக மாட்டேன் வெண்ணிலா, போக மாட்டேன். நீ முத்துவை எப்படித்தான் கட்டிக்கிறேங்கிறத நானும் பாக்குறேன். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி.
உனக்கெல்லாம்.
என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், விளக்கமாறு கொண்டு அடிக்கிற. சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் உனக்கு சரிப்பட்டு வரமாட்டான் சரிப்பட்டு வரமாட்டான்னு.
வாடி போடினா மரியாதை கட்டுறோம்.
அப்படி தாண்டி சொல்லுவேன். என்ன என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சொம்ப மாதிரி தெரியுதா? எப்ப பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு பல்ல பல்ல காட்டிக்கிட்டே இருக்கான்னு என்ன நீ என்ன நினைச்ச? இழிச்சவாய நினைச்சியா?
மாமா மாமா
கூப்பிடு கூப்பிடு, உங்க மாமா இப்போதைக்கு எந்திரிச்சு வரமாட்டாரு, நான் எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றேன்.
மாமா மாமா,
எங்க ஓடுற? நில்லு, உன் மாமா நீ எவ்வளவு கத்தினாலும் எந்திரிக்க மாட்டாரு.
பொறுக்கி ராஸ்கல், தாவணிய விடுறா. மாமா எந்திரிங்க மாமா. அடேய் விடுறா. மாமா மாமா எந்திரிங்க மாமா. மாமா எந்திரிங்க மாமா. மாமா பரிமளாக்கா பரிமளாக்கா,
கூப்பிடு கூப்பிடு, நீ யார வேணாலும் கூப்பிடு, அதுக்காக தானே எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் வந்திருக்கேன்.
அடேய் விடுறா விடு. இந்த மாதிரி எல்லாம் நீ பண்றது மட்டும் முத்துவுக்கும் எங்க மாமாவுக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நீ உயிரோடே இருக்க மாட்ட.
வெண்ணிலா, நான் இப்படி எல்லாம் பண்ணணுங்கிற ஐடியாவிலேயே வரல. நான் உனக்கு நல்ல விதமா எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை நீயே நிறுத்தணும்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனா நீ பண்ண வேலையாலதான் நான் இந்த மாதிரி நடவடிக்கையில இறங்க வேண்டியதா போச்சு. இதை தவிர எனக்கும் வேற வழி தெரியல. நாளை கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீயும் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. அப்போ எனக்கு இதை தவிர வேற என்ன வழி இருக்கு சொல்லு?
பொறுக்கி விடுறா.
விட்டா ஓடிருவேல வெண்ணிலா.
நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
இவ்வளவு நாள் நான் சொன்னதை கேட்காம இருந்ததுதான் நீ பண்ண பாவம். முதல்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா? அந்த முத்து உனக்கு சரிப்பட்டு வரமாட்டான் சரிப்பட்டு வரமாட்டான்னு நீ கேட்டையா?
முத்துவ பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்த யோக்கியதையும் கிடையாதுடா. நீ தான் ஆரம்பத்துல இருந்து என்கிட்ட எப்ப பேச வந்தாலும் படக்கு படக்குன்னு கையை பிடிச்சே இழுத்துக்கிட்டு இருக்க. ஆனா இது வரைக்கும் அவரோட விரல் நுனி கூட என் மேல பட்டது கிடையாது. பரிசோன்னு ஒண்ணு போட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து பேசினாரு. அவரை பத்தி நீ தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க. வெளியே போடா நாயே. பரிமளாக்கா பரிமளாக்கா, யாராவது வாங்களே. முத்து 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 முத்து
பேபி, you rascal, கையடுறா.
வாடா வா. அது எப்படிடா இவகிட்ட நான் எப்ப பேசினாலும் கரெக்டா நீ வந்து நிக்கிற?
கையை எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது எப்படிடா இவளுக்கு ஒண்ணுன்னா நீ உடனே வர்ற?
வருவேன்டா வருவேன், மரியாதையா கையெடு.
இல்ல இல்ல, கையை எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துரலாம். உன் ஃப்ரெண்டு தானடா நானும். உனக்கு இருக்கிற அதே அளவுக்கு திமிரு எனக்கும் இருக்கும். உன் முன்னாடியே இன்னைக்கு இவள
முத்து.
விக்கி, மரியாதையா போயிடு.
போக மாட்டேன்டா, போக மாட்டேன். வெண்ணிலா,
முத்து முத்து முத்து,
பயப்படாத பேபி, நான் தான் இருக்கேன்ல. வெளியே போடா, வெளியே போடா.
டேய்
பயப்படாத பேபி, டோர் லாக் பண்ணிக்கோ. என்ன யாரு தட்டினாலும் கதவை திறக்காத.
பயமா இருக்கு முத்து.
பயப்படாத பேபி, இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. நான் வாசல்லே தான் இருப்பேன். என்ன தூங்கு.
எங்கேயும் போயிடாதீங்க முத்து.
பயப்படாத நிலா, உங்க அப்பா வர்ற வரைக்கும் நான் வாசல்ல கார்லயே தான் இருப்பேன். என்ன?
டேய்
ராஸ்கல், இன்னும் போகலையா? மேரேஜ் டைம்ல பிரச்சனை பண்ண வேண்டாம்னு பாக்குறேன், மரியாதையா போயிடு.
ஏய் வெண்ணிலா,
You bloody bitch, சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாடா அந்த பக்கம். ராஸ்கல் உன்ன.
நைட்டு எப்பங்க வந்தீங்க?
நான் வந்தேன்டா மானே, ஒரு 10:30 மணிக்கு வந்தேன். நீங்க தூங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் கிளம்பி போயிட்டேன்.
மண்டபத்துக்காங்க?
ஆமாடா, வாழை மரம் கட்ட வேண்டியதா இருந்ததுல, அதை மிட் நைட் 1 மணிக்கு மேல தானே கட்டுவாங்க. அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் தனித்தனியா பிரிச்சு எடுத்து வச்சு 6 நேரம் சமையல்ல எல்லாத்துக்கும் தனித்தனியா செப்பரேட் பண்ணி வச்சுட்டு அப்படியே வேலை ஓடிக்கிட்டே இருந்தது. நாங்களும் பேசிக்கிட்டே வேலையை பார்த்தோம். வரிசையா வேலை இருந்துகிட்டே இருந்தது. சேர் எல்லாம் கரெக்டா ஆர்டர் படி அடுக்கி வச்சோம். கேமராவெல்லாம் எங்கெங்க ஃபிக்ஸ் பண்ணணுமோ பார்த்து ஃபிக்ஸ் பண்ணோம். அப்படியே வேலை வரிசையா இருந்துகிட்டே இருந்ததுடாப்ல.
ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் முடிஞ்சதாங்க?
ஆமாடா, அந்த வேலை அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் டாப்ல, மயில் மைனி, உங்க அக்கா ஐஸ்வர்யா எல்லாம் எப்ப தூங்குனீங்க நேற்று நைட்டு?
நீங்க ஃபோன் பண்ணீங்கல்லங்க, ஒரு 9:30 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அத்தை ரொம்ப நேரம் முழிச்சிருக்க வேண்டாம், தூங்குங்க, காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு சொல்லி தூங்க சொல்லிட்டாங்க. கரெக்டா அப்பதான் நீங்களும் கால் பண்ணீங்களா, உங்ககிட்ட பேசிட்டு படுத்துட்டோம்.
இன்னும் யாரும் எழுந்துக்கலையோ?
ஆமா, மணி 5 தானே ஆகுது, அதுக்குள்ள எந்திரிச்சு என்ன பண்ண போறாங்க? மைனி மட்டும் எந்திரிச்சிட்டாங்க, குளிக்க போயிருக்காங்க.
சரி சரி, பத்திராம எந்திக்கட்டும். ஒரு 9 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுங்க. என்னடா பொண்ணாளிக்க போகணும்.
ம் சரிங்க. பெரியம்மா, ரூபா, நர்மதா எல்லாரும் வந்தாங்க. பெரியம்மா மட்டும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ரூபாவும் நர்மதாவும் அத்தை ரூம்ல தூங்குறாங்க.
சரிங்கடா தங்க பிள்ளை, எந்திக்கட்டும் எல்லாரும். தம்பி எப்படா தூங்கினா?
கொழுந்தனாரு நேத்து முழுக்க ரூமை விட்டு வெளியவே வரல. பொம்பளைங்க நாங்க எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னு அவருக்கு கூச்சம் போல, வரவே இல்லை. அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணி போல டீ குடுக்கலான்ட்டு போனேன். லேப்டாப் வச்சு என்னமோ பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப பார்த்ததுதான். அதுக்கப்புறம் நான் கொழுந்தனார் ரூமுக்கே போகல.
பிளவுஸ் எல்லாம் தச்சு வந்துருச்சாடாப்ல?
ஆமாங்க, வந்துருச்சு. எல்லாருக்கும் அளவு கரெக்டா இருக்கு.
சரிங்கடா.
அப்புறம் இன்னைக்கு காலையில நாச்சியாரக்கா, அல்லியக்கா எல்லாரும் வந்துருவாங்கங்க.
வரட்டும் டாப்ல. அவங்க ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, நேற்று சாயங்காலம் ஃபோன் போட்டாங்க. காலையில ஒரு 8 மணிக்கெல்லாம் உங்க வீட்டுல இருப்போம்னு சொன்னாங்க.
குட்டிமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்களோ?
ம் ஆமாங்க. ஏங்க, நீங்க நைட்டு கொஞ்ச நேரமாவது தூங்குனீங்களா?
ஆமாடா, தூங்குவோன்ட்டு இங்க வீட்டுக்கு வந்தேன். வீடே நிறைஞ்சிருந்ததா மறுபடியும் மண்டபத்துக்கே கிளம்பியாச்சு.
அங்க போயாவது தூங்குனீங்களா?
எங்க அங்க போனா நம்ம 2 மச்சானும் வெண்ணிலா அப்பாவை போட்டு இந்த ஜாதகத்துல இப்படி அப்படின்னு நோண்டி நொங்கெடுத்து அவரையும் தூங்க விடல, என்னையும் தூங்க விடல, அவங்களும் தூங்கல.
ஒரே ஜாலி தான் போல. ஆனாலும் தூங்காம இருந்தா உடம்பு என்னத்துக்குங்க ஆகும்?
தூங்கிடுவோம்டா. நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட வேண்டியதான். அது வரைக்கும் வேலை கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். ஆமா, குமார் வெற்றி வந்தானுங்களா இங்க?
ஆமா, வீரண்ணாவும் கபாலி அண்ணாவும் மண்டபத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால பூவெல்லாம் குமார் அண்ணா தான் வாங்கிட்டு வந்தாங்க. நானு, மயில் மைனி, பாப்பா மைனி, அத்தை, அக்கா, ஐசு எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டே கட்டி முடிச்சிட்டோம்.
பூ எல்லாருக்கும் வைக்கிறதுக்கு தாராளமா இருக்காடா?
போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு வேற கொண்டு வருவாங்களாம், அதை மண்டபத்துல உட்காந்து கட்டிக்கலாம்.
இல்ல இல்லடா, இன்னைக்கெல்லாம் கட்டின பூ தான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். நீங்க இன்னைக்கு பூ கட்டுற வேலையெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு உங்களுக்கு வர்றவங்களை கவனிக்கிறதுக்கே நேரம் இருக்காது.
பொண்ணை அழைச்சிட்டு மண்டபத்துக்கு போயாச்சுன்னா அதுக்கப்புறம் அங்க ஒரு வேலையும் இருக்காதுல்லங்க.
உங்களுக்கு ஒரு வேலையும் இருக்காதுடா. நீங்க வர்றவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், அதுதான் உங்களுக்கு பெரிய வேலை.
ம் பாத்துருவோம்.
சரிடா மானே, நான் குளிச்சுட்டு மண்டபத்துக்கு கிளம்பட்டுமா?
எங்க சாப்பிட்டு போங்க.
இந்நேரத்துல என்னடா சாப்பிடுறது?
கேசரி செஞ்சு வச்சிருக்கேங்க, கேசரியை சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு போங்க.
ஆ, கேசரி அடிப்பில்ல?
ஆமா, ரவை கேசரி.
ரவ கேசரியா?
நெய் நிறைய ஊத்தி இருக்கேன்.
இந்த ஓடியே போய் குளிச்சுட்டு வந்துருவனே.
ம் குளிச்சுட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன். என்னங்க?
எடுத்து வைங்கடி பிள்ளை, ஓடியாந்துடுறேன்.
ம்.
சிஸ்டர், சிஸ்டர், அம்மா
ஐயா குமாரு, என்னையா கண்ணு?
எல்லாரும் ரெடியாமா? பொன்னாளிக்க கிளம்பலாமா?
ஆ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
காரை வர சொல்லணுமா, அதுக்காக தான் கேட்டேன். டெக்கரேஷன் பண்ணி மண்டபத்து வாசல்ல நிக்குது. நீங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்கன்னா கொண்டு வந்து நம்ம வாசல்ல நிப்பாட்டிடலாம்.
எடுத்துட்டு வர சொல்லியா பிள்ளை? கார் வாரதுக்கும் இவங்க எல்லாரும் ரெடி ஆகுறதுக்கும் சரியா இருக்கும். எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. பூவை மட்டும் ஆளாளுக்கு நறுக்கி நறுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாரும் ரெடி தான்.
சரி, அப்ப நான் போய் எடுத்துட்டு வந்துடட்டுமா?
நீ தான் போகணுமா ஐயா? அங்கேருந்து ஆள் வராதா?
ஆ, அப்படி வேணா டிரைவர் வேணா அப்படி ஓட்டிட்டு வர சொல்லிடட்டுமா?
ஆ அப்படி சொல்லு. கருப்பன் அங்க மண்டபத்தில் இருக்கான், நீ இங்கே இரு. ஆமா, வெற்றி எங்க?
மண்டபத்துல கருப்பன் கூட இருக்காம்மா.
ஆ சரி சரி, அப்ப நீ இங்கே இரு, எங்க கூட வா.
ஆ சரிங்கம்மா.
சாப்பிட்டியாயா?
ஆமாம்மா, காலையில மண்டபத்துல கேசரியும் டீயும் சாப்பிட்டேன். இப்போ நம்ம போய் பொண்ணு அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க டிஃபன் ஏற்பாடு பண்ணிருக்கு.
ஆ சரியா சரியா சரியா, நீ உக்காரு. இந்த வீரா மாலை கொண்டு வருவான், வந்தன்னா வாங்கி வை. நான் போயிட்டு தாம்பாளத்தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்களா, சரியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கார் வந்ததும் எல்லாம் உள்ளே ஏத்துறதுக்கு சரியா இருக்கணும்ல.
ம் பாருங்கம்மா.
மலரே,
பாரா குமாரு, ஆளு கலக்கலா இருக்கீங்களே.
ஏய், என்ன நீ தான் கலக்கலா இருக்க?
நான்லாம் எப்பவுமே கலக்கலா தான் இருப்பேன்.
உன்னை எல்லாம்
என்னையெல்லாம்
இல்ல, உன்னை சுப்பு பொண்ணு பார்க்க வரும்போது ஒழுங்கா சேலை கூட கட்ட தெரியாம, காஃபி கப்பையும் ஒழுங்கா தூக்கிட்டு வர தெரியாம தடிக்கு விழுந்த பத்தியா? அப்போ கீழே நல்லா விழுகட்டும்னு விட்டு இருந்திருக்கணும். எல்லாரும் முன்னாடி கீழே விழுந்து மூக்கு உடைஞ்சு
எதுக்கு இந்த கொலவெறி இப்ப?
அப்படியே பார்த்தா கொல்லணும் போலதான் இருக்கு.
ஐயோ, எதுக்கு?
அப்படி இருக்க.
எப்படி இருக்கேன்?
இந்த ஆளை கொல்லுற அழகும்பாங்களே, அப்படி இருக்க.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இந்த சேலைய 2 மணி நேரம் கூடி கட்டினேன்.
கின்னஸ் ரெக்கார்ட்ல போட்டுருவோமா?
இப்ப வேண்டாம், 1 மணி நேரமா குறைச்சதுக்கு அப்புறம் போடுவோம்.
அப்ப எங்கேயும் போகணும்னா 10 நிமிஷத்துல சேலையை கட்டி படக்குன்னு ரெடியாகி கிளம்புற பழக்கம்லாம் வராது. அப்போ நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் பொண்ணழைக்க வரணும்னா நீ முத நாள் நைட்ல இருந்தே சேலை கட்ட ஆரம்பிச்சிடணும், சரியா?
அதுக்குள்ள கட்டி பழகிருவேன்.
சரி பாப்போம். சரி, என்ன எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா?
இந்த பூ வச்சுக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான், முடிஞ்சு, கிளம்பலாம். எங்க கொட்டு மேல சத்தம் ஒன்னையும் காணும்.
நீங்க கிளம்புங்க தாய்களா, அதுக்கப்புறம் அடிக்க சொல்லுவோம்.
இந்த அவ்வளோதான், கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம்.
உங்க அம்மா எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ, இப்பதான் வந்தாங்க. அம்மா, நாச்சியாரக்கா எல்லாரும் இப்பதான் வந்தாங்க.
ஐயோ, இது முதல்ல சொல்லக்கூடாதா?
ஏன்
எம்மாடி, உங்க அம்மா கண்ணுல பட்டாச்சுன்னா அவ்வளவுதான்.
அப்படியே ரொம்ப நடிக்காதீங்க, என்ன பயப்படுற மாதிரி.
நடிக்கிறேனா?
பின்ன அன்னைக்கு பரிசம் போடும்போது மட்டும் மண்டபத்துல சும்மா என்ன சுத்தி சுத்தி வந்தீங்க. இன்னைக்கு என்ன வீட்டுல அதுவும் நடிக்கிறீங்க ரொம்ப.
அன்னைக்கு கருப்பங்கிட்ட நான் வாங்கின வசதி எனக்கு தானே தெரியும்.
என்னது என்னது என்ன சொன்னீங்க?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. சரி ரெடி ஆகுங்க, கிளம்புங்க டக்குன்னு. நான் போய் கார் வருதான்னு பாக்குறேன்.
வளரு, என்ன வளரு, சிங்கிள் பிளேட்ல சேலையை கட்டிட்ட?
அது உனக்கு என்னன்னு தெரியாத ஐசு. இன்னைக்கு சாப்பாடு வெரைட்டி வெரைட்டியா இருக்கான். இந்த மாதிரி சேலையை கட்டினாதான் நம்ம எவ்வளவு சாப்பிட்டாலும் வவுறு டொம்முன்னு தெரியாது.
ஐயோ, அப்ப நான்லாம் மடிப்பு வச்சு கட்டிட்டேன்.
ஐசு, அப்ப நீயே சிங்கிள் ஃபிளீட்ல விட்டுரு.
இதுவே ரொம்ப நேரம் கூடி கட்டினே வளரு, இதுக்கு மேலேயும் மாட்டிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். அப்புறம் என்னைய விட்டுட்டு போய் பொண்ணழைச்சிட்டு வந்துருவாங்க. ஆமா, கல்யாணத்துக்கு எடுத்த பட்டுச்சேலை பிளவுஸ் உனக்கு கரெக்டா இருக்கா?
ஆ, கரெக்டா இருக்கு. போட்டு பார்த்தேன். நீ போட்டு பாத்தியா?
ம், நானும் போட்டு பார்த்தேன், எனக்கும் கரெக்டா இருக்கு.
மலர் எங்க ரெடி ஆயிட்டாளா?
ஆ, அவ ரெடி ஆயிட்டா. தாம்பாள தட்டுல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா அவங்க அத்தை கூட.
எங்க மைனிய காணோம். எனக்கு சேலையை கட்டி விட்டுட்டு நான் கட்டிட்டு வரேன்ட்டு போனாங்க.
இந்தா வராங்கல்ல.
நானும் ரெடி ஆயிட்டேன். எதுக்கு என்னை தேடுன வளரு?
மைனி, நீங்களும் இப்படித்தான் சேலையை கட்டியிருக்கீங்களா? அப்ப நான் மட்டும் தான் இப்படி கட்டியிருக்கேனா?
நீ தானே வளரு அப்படி கட்டி விட சொன்ன.
மைனி, எனக்கும் உங்களை மாதிரியே கட்டி விட்டுறீங்களா?
போச்சு, ஏற்கனவே நேரமாச்சுன்னு சொல்லி இப்பதான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் உனக்கு மறுபடியும் சேலையை மடிப்பு வச்சு குத்திக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆயிரும், அப்புறம் நம்மளை விட்டுட்டு போயிருவாங்க, பாத்துக்கோ. இதுவே உனக்கு நல்லா அழகா தான் இருக்கு வளரு.
ம் சரி, அப்ப நாளைக்கு நல்லா மடிப்பு வச்சு கட்டி விட்டுருங்க.
ஆ சரி, நாளைக்கெல்லாம் பட்டு சேலையில மடிப்பு வச்சு கட்டினாதான் நல்லா இருக்கும்.
ஆ, எல்லாரும் சீக்கிரம் ரெடி ஆகி வாங்க, எனக்கு பசிக்குது.
இந்த நல்ல நேரம் வரணும்ல, வந்ததுக்கு அப்புறம் தானே கிளம்ப முடியும்.
இந்த பசிக்கு தெரியுதா நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம்? அது வாட்டுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருது. இது யாரு இப்படி? ஆ.